ஹாய், நீங்கள் ஒரு ப்ளஸ் டூ முடித்த மாணவரா இல்லை அவங்களோட பெற்றோரா? உங்களுக்கு விஐடி கல்லூரியில் ஈஸியாக எப்படி சீட் எடுக்கிறது அப்படிங்கிற விஷயத்த இந்த வீடியோ மூலமாக சொல்ல வரேன். நீங்கள் விஐடிங்கிற கல்லூரியில் சேரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளஸ் டூ மார்க்கும் கன்சிடர் பண்ண மாட்டாங்க, ஜேடபிள்யூ மார்க்கும் கன்சிடர் பண்ண மாட்டாங்க. அவங்க வைக்கக்கூடிய விஐடி ட்ரிபிள்இங்கிற என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மட்டும் தான் கன்சிடர் பண்ணுவாங்க. இந்த விஐடி ட்ரிபிள் என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் நம்ம எதில் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு சப்ஜெக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ். ஏன்னா மொத்தமாகவே மொத்தம் இவங்க வந்து நூற்றி இருபத்தஞ்சு கேள்விகள் தான் கேட்க போகிறாங்க. அதில் மேக்ஸில் நாற்பத்தி நா மேக்ஸில் வந்து நாற்பது மார்க் கேட்பாங்க. ஃபிசிக்ஸில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு கேள்விகள், கெமிஸ்ட்ரியில் முப்பத்தஞ்சு கேள்விகள், இதே அரௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து கேள்விகள் வந்துடும். இங்கிலீஷில் அஞ்சு அஞ்சு கேள்விகளும், அது போக வந்து ஆப்டிடியூடில் பத்து கேள்விகளும் கேட்பாங்க. அப்போ நம்ம அதிகமாக எங்கே கான்சன்ட்ரேட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பிசிஎம் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேக்ஸில் கான்சன்ட்ரேட் பண்ணி நீங்கள் நல்லா எழுதினாலே உங்களுக்கு ஈஸியான சீட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.